Welcome to Tamil Joy. Super star ரஜினிகாந்தோட மகள் சௌந்தர்யாவுக்கு விவாகரத்து கொடுத்து தீர்ப்பு வழங்கியிருக்கு நீதிமன்றம். அது என்னன்னு விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பர் ஸ்டாரோட இரண்டாவது மகளான சௌந்தர்யா ரஜினிகாந்துக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அஸ்வின் என்பவரோட திருமணம் நடைபெற்றது. திருமணமான நாள் முதலே அவர்கள் இருவருக்குள்ளும் கருத்து வேறுபாடுகள் வளர்ந்த வண்ணம் இருந்திருக்கிறது. ஒரு சமயத்தில் இருவருக்குள்ளும் கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து பிரிந்து விடுவோம் என்ற முடிவுக்கு வந்து கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு விவாகரத்து கேட்டு குடும்ப நல கோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கிய நீதிமன்றம் விவாகரத்தை கொடுத்துள்ளது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.